ஆட்டுக்கறியினோட விலை விலை உயர்ந்துக்கிட்டே போகுது. அது எவ்வளவு உயர்ந்தாலும் மக்கள் அதை வாங்கி உண்பதில் மிகவும் கவனமாக ஆர்வமாக இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே தான் அதை வாங்கி உண்பதற்கு அவர்கள் சற்றும் தயங்காமல் வாங்கி உண்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைத்தனங்களை இப்போது காண்போம். ஆட்டின் மூளை. ஆட்டின் மூளை உண்பதால் கண் குளிர்ச்சி பெறும், தாது விருத்தி உண்டாக்கும், புத்தி தெளிவடையும், நினைவாற்றல் அதிகரிக்கும், மூளை பாகத்திற்கு நல்ல பலத்தை தரும். கழுத்துக்கறி மிகவும் மென்மையாகவும் சுவையாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் மெல்லுவதற்கு ஏற்றது. முக்கியமாக இதில் கொழுப்பு இருக்காது. ஆட்டுக்கால்கள் எலும்புக்கு பலம் தரும், தைரியம் ஏற்படுத்தும், கால்களுக்கு ஆற்றல் தரும். ஆட்டின் தலை இதயம் இதயம் சம்பந்தமான பிணிகளை நீக்கும், குடலுக்கு பலத்தை கொடுக்கும், கபால பிணிகளை போக்கும். ஆட்டுக்குடல் வயிற்றில் உள்ள குடல் புண்களை ஆற்றும் சக்தி ஆட்டுக்குடலுக்கு உண்டு. பொதுவாக நடமாடும் போது அதிகமாக அசையும் தசைகள் கடினமாக இருக்கும். மாறாக நெஞ்சு பகுதி மற்றும் முதுகு பகுதி தசைகள் மென்மையாக இருக்கும். இதனை அறிந்த நீங்கள் வாங்கினால் சிறப்பாக இருக்கும். ஆட்டின் நாக்கு சூட்டை அகற்றும், தோலுக்கு பசுமை தந்து பளபளப்பாக்கும். ஆட்டுக்கொழுப்பு இடுப்பு பாகத்திற்கு நல்ல பலம் தரும், எவ்வித இரணத்தையும் ஆற்றும். ஆனால் நோயுற்ற ஆடுகளில் சிறிது இரத்தம் தேங்கியிருக்கும். இறந்து போன பின்பு அறுத்து தொங்க விட்டிருந்தால் இரத்தம் முழுவதும் இறைச்சியில் படிந்திருக்கும். ஒரே வயதான ஆண் பெண் ஆடுகளில் பெட்டை ஆட்டு இறைச்சி நன்றாக இருக்கும். ஆட்டுக்கொழுப்பு அம்மை மற்றும் அக்கி நோய்களுக்கு சரியான நிவாரணியாகும். சிறப்பாக ஆட்டு மாமிசத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு மருத்துவ குணம் உண்டு. பல பகுதிகள் வாயுவை ஏற்படுத்தவும் அஜீரணத்தை விளைவிக்கவும் கூடியவை என்பதால் சீரகம், மிளகு போன்ற பொருட்கள் கலந்து இவற்றை சமைக்க வேண்டும். வெள்ளாடு இறைச்சியில் உள்ள சத்துப் பொருட்கள்: ஈரப்பதம் எழுபத்தி நான்கு புள்ளி இரண்டு சதவீதம், புரதம் இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு சதவீதம், கொழுப்பு மூன்று புள்ளி ஆறு சதவிகிதம், தாது உப்பு ஒன்று புள்ளி ஒன்று சதவிகிதம். மாமிசத்திற்கும் சில மருத்துவ குணங்களும் உண்டு. ஆட்டின் நுரையீரல் உடலில் வெப்பத்தை அகற்றி குளிர்ச்சியை உண்டாக்கும். நுரையீரலுக்கு மிகுந்த வலுதரும். ஆட்டின் கண் கண்களுக்கு மிகுந்த பலத்தை கொடுக்கும், பார்வை துலங்கும். ஆட்டின் இதயம் தைரியம் உண்டாக்கும், மன ஆற்றலை பெருக்கும், இதயத்திற்கு பலம் தரும்.
ஆட்டின் மார்பு கபத்தை அறுக்கும், மார்புக்கு பலத்தை கொடுக்கும், மார்பு பாகத்தில் புண் இருந்தால் ஆற்றும். நீங்கள் கறி வாங்க செல்லும் பொழுது தொடை சந்து கறி கேட்டு வாங்குங்கள். ஏனெனில் அப்பகுதியில் தசை அதிகமாக இருக்கும். எனினும் இப்பகுதி இறைச்சி சற்று கடினமாகவும் இருக்கும். மேலும் நீங்கள் வாங்கும் இறைச்சி நல்ல தரமானதானா என்பதை அறிய இறைச்சியில் தேங்கி இருக்கும் இரத்த அளவே அளவுகோல். நல்ல உடல் நலத்துடன் கூடிய ஒரு ஆடு வெட்டப்படும் போது இரத்தம் முழுவதுமாக வடிந்து விடுவதால் இறைச்சியில் தேங்கி நிற்காது.